இசையமைப்பாளர் karthik raja இவர் வந்து இசைஞானி ilaiyaraajaவின் மூத்த மகன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே தன் தந்தை இசைஞானி அவர்களிடம் வந்து நிறைய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அதாவது நம்ம இசைஞானி ilaiyaraajaவோட பாடல்களை வந்து ரொம்ப பார்த்து ரசிக்கிறோம், பார்த்து ஸ்லாகித்து அவரை பற்றி பேசுகிறோம். ஆனால் நம்ம அதை பேசிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். நம்ம வேலைகள் என்னவோ, நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையை பார்க்க போயிடுவோம். அதாவது ஓய்வான நேரத்தில் அந்த இசையை பற்றி ரசிப்போம், பார்ப்போம். அதை பற்றிய வீடியோக்களையோ அந்த பாடல்களையோ அந்த படத்தின் பின்னணி இசையை பற்றி பேசுவோம், பார்ப்போம், அந்த மாதிரி செய்வோம். இசைஞானி குடும்பத்தில் பிறந்த karthik raja அவர் வந்து கூடவே வந்து தன் தந்தையின் அந்த நுணுக்கத்தை எல்லாம் கற்றுக்கிட்டு அதை வந்து ஒரு செயல்படுத்தி பார்த்தவர். ஏன்னா நம்ம வந்து நம்ம வேலைகளை பார்க்க போயிடுவோம். ஆனால் அவர் வந்து அந்த இசை குடும்பத்திலே இருந்ததுனால அவரோட வேலையே அதுதான். அதாவது அடுத்து நம்ம இசையமைப்பாளராக தான் வரணும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தந்தை மாதிரியே நம்ம இசையமைப்பாளராக வரணும்னு சொல்லிட்டு அவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இசையமைப்பு பணிகளைக்காக வந்து சின்ன வயசுல தான் நிறையா இசை நுணுக்கங்களை தந்தையிடம் வந்து கற்றவர். இசைஞானி எழுதி கொடுக்குற நிறையா நோட்ஸ்களை karthik raja வாங்கி அவருக்கு தந்தைக்கு உதவியாக, தன் தந்தைக்கு வந்து உதவியாக இருந்து அந்த நோட்ஸை வச்சு இசையமைச்சு கொடுத்துருக்காரு. இப்படி karthik raja பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இசைஞானிக்கு அடுத்ததாக karthik raja வந்து மிகப்பெரிய அளவில் வந்திருக்க வேண்டியவர். அவர் வந்து மிகப்பெரிய சாதனையாளராக வந்திருக்க வேண்டியவர். ஏன்னா நிறையா நுணுக்கங்கள் தெரிஞ்சவர் அவர். பழைய படங்கள்லேயே அந்த காலத்து படங்கள்லேயே வந்து இசைஞானி ilaiyaraaja வந்து கார்த்திக், பவதா, யுவன் சங்கர் 3 பேரையுமே வந்து சின்ன சின்ன படங்களில் ஒரு கோரஸ் பாடுறதுக்கும் சின்ன சின்ன பாடல்கள் குழந்தை வடிவத்தில் வர்ற பாடல்கள் பாடுறதுக்கும் பயன்படுத்தியிருப்பார் நிறையா படங்களில். இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு வந்தவர் ஒரு கட்டத்தில் தன் மகன் ஓரளவு அவருக்கு ஏஜ் ஆனவுடனே அந்த பருவ வயதை அடைந்தவுடன் வந்து இந்த பாண்டியன் படத்துக்கு வந்து அவர் நேரடியாக பயன்படுத்துகிறார் ilaiyaraaja. Pandian படத்துக்கு ilaiyaraaja தான் இசை. ஒரு பாடலுக்கு மட்டும் karthik raja இசை. இந்த பாட்டை இசையமை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா என்ற பாடல் தான் அந்த பாடல். அந்த பாடலை வந்து இசைஞானி karthik raja கொடுத்து நீ இந்த பாட்டை பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த பாட்டை பண்ணி அந்த பாட்டு இன்றைக்கி வரை மிகப்பெரிய ஹிட்டு. அது ilaiyaraaja தான் போட்டார்னு நிறையா பேர் நினச்சி கொடுப்பாங்க. அந்த பாடலை போட்டவர் வந்து karthik raja. இசைஞானியின் ஒரு தூண்டுதலின்படி அந்த பாடலை அவர் போட்டு அந்த பாட்டு இன்றைக்கி வரைய பெரிய அளவில் ஹிட்டாக இருக்குது. அதுக்கு பின்னாடி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றாரு. பொன்னுமணி படத்தில் இடம்பெற்ற அடியே வஞ்சிக்கொடி நெஞ்சத்தோடி சொன்னபடி இந்த பாடலை வந்து இதுக்கு அடுத்ததாக வந்து karthik raja ஹிட்டாகி கொடுத்துருக்காரு. தனது தந்தையே பாட வச்சு அந்த பாடலை அதுக்கடுத்த பாண்டியனின் ராஜ்யத்தில் பாடலுக்கு பின்னாடி அவரோட இசையமைப்பில் வந்த பாடல் இந்த பாடல். இந்த படத்துக்கும் ilaiyaraaja தான் இசை. இந்த ஒரு பாடலை karthik raja போட்டிருப்பார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்தார். வள்ளி படத்தில் முதன் முதலாக karthik raja இசையமைச்சார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரஜினிகாந்த் தான் அந்த மேடையில் சொல்லியிருந்தார், சாமி அது நீங்கள் பண்ணல கார்த்திக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரஜினி வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பார். ilaiyaraaja தான் பண்ணது அந்த படத்தை. ஆனால் அந்த கார்த்திக் ராஜா ilaiyaraajaவின் மேற்பார்வையில் karthik raja பண்ணார். ilaiyaraaja பேர் தான் வள்ளி படத்தில் போட்டிருக்காங்க, இசை ilaiyaraajaன்னு சொல்லி. நான் பின்னாடி இருந்து எல்லா இசை அமைச்சர் வந்து karthik raja அந்த படத்துக்கு. அதை வந்து ரஜினிகாந்த் தான் ஒரு மேடையில் சொல்லியிருந்தார். இப்படி நிறையா பின்னணி இசை நல்லா பண்ணியிருப்பார். இந்த குறிப்பாக அச்சமுண்டு அச்சமுண்டுன்னு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு படம் வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பிரசன்னா ஸ்னேகா நடித்த படம். அந்த படத்துக்குலாம் ரொம்ப அருமையாக பின்னணி இசை போட்டிருப்பார். நிறையா படங்களுக்கு இசைஞானி போலவே பின்னணி இசை அமைக்கக்கூடிய சிறந்த வித்தகர் karthik raja அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து சொல்லிக் கொள்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் பிரேக் கொடுத்த அளவில் அந்த மாதிரியான படங்களோ பெரிய அளவில் ஒரு புகழ் பரப்புகிற மாதிரியான விஷயங்களோ எதுவும் நடக்கலைங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். நன்றி.